நண்பர்களே நான் உங்கள் உங்க ஹார்ட் ஒர்க் தமிழா இன்றைக்கு டய நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் நம்பர் நானூற்றி முப்பத்தி மூணு ஆறுநூற்றி ஐம்பத்தி எட்டு செகண்ட் டைநம்பர் நூற்றி முப்பத்தி எட்டு ஏழுநூற்றி தொண்ணூற்றி நாலு டயல் நம்பர் வச்சு கஸ்ட் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டரி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு ரிசல்ட் முந்நூற்றி எண்பத்தி நாலு எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்டரி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சரி சக்தி நானூற்றி பத்தொம்பது ட்ராப் பண்ணி இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலில் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பில் கான் ப்ளஸ் பண்ணிக்கோங்க பில்லைக்கான் ப்ரஸ் பண்ணும்போது ஆளுங்கர் பட்டம் வந்து பட்டன் மறக்காமல் மாற்றிக்கோங்க அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமே மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாதுன்றதே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பதின்கிப் பண்ணி பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறத கவனிச்சு கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது திஸ் வீடியோஸ் கே சிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைமெண்ட் ஒன்றை ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கிட்டு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கிஷிங்ஸ் வீடியோ நம்பிக்கையில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட இருக்கும் மட்டுமே ஓகேங்களா ஓகே பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தோம்ல ஏ போல் மூணு வந்து பதினெட்டு நாள் ஆகுது வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போர்டில் ரெண்டு வந்து பத்தொன்பது நாள் ஆகுது பி எந்த நம்பர் நம்ம டார்கெட் இல்லை சி போல் ஆறு வந்து முப்பத்தி ரெண்டு நாள் ஒன்று வந்து இருபத்தாறு நாள் மூணு வந்து பதினாறு ஏழு வந்து பதினெட்டு நாள் ஆகுது சி போல் ஒரு மூணா நம்பர் வரலாம் அல்லது ஏழாம் நம்பர் வரும் இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஏபிபிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி மூணு முப்பத்தொன்பது நாற்பத்தொன்பது நாற்பத்தெட்டு நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு எண்பத்தொன்பது எண்பத்தி நாலு எண்பத்தி மூணு முப்பத்தெட்டு முப்பத்தேழு எழுபத்தி மூணு கொடுக்குறோம் இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வருது வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே தான் உங்களோட கெஸிங்க என் கசிங்க ஒரே ஒரு மேட்ச் ஆச்சுன்னா இந்த நான் பசங்க லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் இங்கே மை டார்கெட்டில் தொண்ணூத்தெட்டு எட்டு எண்பத்தொம்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு கொடுத்துருக்குறேன் நான் கொடுத்துக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்க அதை பாருங்கள் வந்துச்சு நான் மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ವಣಕಂ ನಣೆ ನಾ ಉ ಹಾಡುವೇರ್ ತಮಿಳಾ ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழானு போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் போர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இந்த ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணி என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் ஓகே நண்பா இதை நம்ம ஜாயின் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது வந்து பிளான் ஒன்னு பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்க ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினவன் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியில் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பண்ண அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டும் யாருக்குமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்களா மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்படின்ட்டு நான் நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போட பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போட நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எங்கள் பார்த்தோம்னா ஒன்பது நம்பர் கிடைச்சிருக்குது அதை பவர் நாலாம் நம்பர் கிடைச்சிருக்கு இன்றைக்கி கேமில் ஒன்பது நம்பர் அடிச்சிருக்காங்க ஆனால் ரிபீட் ஒன்பது நம்பர் வந்தாலும் வரலாம் அப்படி இல்லைன்னா அதை பவர் நாலாம் நம்பர் வந்தால் வந்தாலும் இப்படி தான் வருது மேட்ச் ஆகுது உங்கள் இப்படி எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள் இதுக்கு சி மட்டும்தான் உங்களோட கஷ்டங்களில் வருதாங்க ட்ரை பண்ணி பாருங்க நமக்கு வந்து அதிகப்படியான கணக்கில் நம்பர் போகிறதனால நம்ம கொடுக்குறோம் இது வந்து உங்கள் கணக்கில் வருதாங்கிறத ஒரு தவிர டைம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராக உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான் இதே மாதிரி உங்களுக்கு ஒம்பது நாலு அப்படிங்கிற கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போரில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் அல்லது அதன் பவர் மூணாம் நம்பர் இது வந்து பார்த்தீங்கன்னா கேமில் எட்டு எட்டு ஒம்பது அடிச்சிருக்காங்க உங்களுக்கே தெரியும் அடித்த நம்பர் திரும்ப திரும்ப அடிப்பாங்க ஆல் போல் ஒம்பது நம்பர் நம்ம கொடுத்துருவோம் எட்டாம் நம்பர் பிசியில் வருது நான் பிசியில் எடுக்கிறேன் அப்படி வளன்னா பவர் அப்படி தான் மேட்ச் ஆகுது உங்கள் கணக்கில் இது மாதிரி வருதுன்னு பாருங்கள் உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லுக்கு பிசியிலே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் பி போர்ட் சி போட்லி எட்ட நம்பரு மூணாம் நம்பருக்கு கொடுக்குறேன் இது லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க கெஸ்சி மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மா த்ரீ டிஜிட் பார்த்துடலாம் முன்னூற்றி தொண்ணூற்றி நாலு முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு எழுநூத்தி தொண்ணூற்றி மூணு ஏழுநூற்றி முப்பத்தொம்பது முன்னூற்றி நாற்பத்தொம்பது முன்னூற்றி நாற்பத்தெட்டு எழுநூற்றி நாற்பத்தி மூணு ஏழுநூத்தி முப்பத்தி நாலு முந்நூற்றி எண்பத்தொம்பது முந்நூற்றி எண்பத்தி நாலு நானூற்றி எண்பத்தி மூணு நானூற்றி முப்பத்தெட்டு நானூற்றி முப்பத்தேழு நானூற்றி எழுபத்தி மூணு எடுத்துக்கிறோம் இந்த ஃபார்மாவில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் திருடிச்சு கூட வரலாம் உங்களுக்கு எப்படி வந்து பார்த்துட்டு நினைக்கணுங்க அது பெஸியாக மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நம்பர் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் ஒரு சூப்பராக வின் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறேன் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க இவங்க சப்போர்ட்டுக்கு என்றமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் த பெஸ்ட் தேங்க்யூ